முதலீட்டு இலக்குகள். ஏன் சேமிக்க வேண்டும்? நாளைக்காக ஏன் இன்று தியாகம் செய்ய வேண்டும்? நாளுக்கு நாள் புது புது நோய்கள், விலைவாசி உயர்வு, நிரந்தரமில்லா வாழ்க்கை, பணிச்சுமை என்ற பல வழிகளில் நாம் கஷ்டப்படுகிறோம். முதுமை காலத்தில் நம் அத்தியாவசிய தேவைகள் எந்த குறையும் இல்லாத வாழ்க்கை வாழ சேமிப்பு இலக்குகள் தேவை. லாங் டேர்ம் goals, நீண்ட கால தேவைகள், ஓய்வு காலம், பிள்ளைகளது திருமணம். மீடியம் டேர்ம் goals, மத்திய கால தேவைகள், சொந்த வீடு, பிள்ளைகளது உயர்கல்வி. ஷார்ட் டேர்ம் goals, குறுகிய கால தேவைகள், அவசர கால நிதி, கடனை அடைப்பது, புது கார் வாங்குவது. இப்படி நமது தேவைகளை கால அடிப்படையில் நாம் சம்பாதிக்கும் சேமிப்பு திறனுக்கேற்ப பிரித்து அதற்கேற்ப முதலீடுகளை தொடங்க வேண்டும். ஏன் முதலீடு இலக்குகள் தேவை? ஏன் நம்ம சேமிக்கணும்? நிறையா பேரோட மிடில் கிளாஸோட மைண்ட் செட்டே என்ன இருக்குது? இன்றைக்கி நான் காலைல ஏஞ்சேன், ஒரு 1000 ரூபா சம்பாரித்தேன், 1000 ரூபா செலவு பண்ணேன்னு இருந்தோம்னா அது வாழ்க்கையே கிடையாது. ஏன்னா திடீர்னு ஒரு செலவு வரும்போது, ஒரு இலக்குகள் நமக்கு வரும்போது அதை நம்ம சமாளிக்க நமக்கு முதலீடுகள் ரொம்ப முக்கியம். அப்படி நம்ம பார்க்கும்போது இப்போ கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் சேமிப்பு பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் கஷ்டப்படுங்கன்னா 10 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா 10 ரூபாய் நான் சேமிக்க சொல்லலை, அதில் ஒரு 2 ரூபா சம்பாரித்து கண்டிப்பாக நீங்கள் சேமிச்சிங்கன்னா உங்கள் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். இதுதான் லாங் டேர்ம் goals, நீண்ட கால தேவைகள். இப்போ உங்களுக்கு 20 வயசு ஆகுது, உன்னுடைய 60 வயசு, இன்னும் ஒரு 35 வருஷம் நான் சேமித்து நல்லா இருப்பேன். அப்போ வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க திருமணத்துக்கான savings பண்ணுறது லாங் டேர்ம் goals. இதுவே இப்போ எனக்கு ஒரு 20 வயசு, ஒரு 40 வயசில் பண்ணணும்னா ஒரு 15 வருஷத்துக்கு நான் ஒரு பணம் சேர்த்து ஒரு சொந்த வீடு கட்டுவேன். இல்லாட்டி எனக்கு பிறக்க போகிற குழந்தையோட ஒரு டாக்டர் படிக்க வைக்கணும், ஒரு இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச படிப்பை படிக்க வைக்கிறதுக்கான சேமிப்பு மீடியம் டேர்ம் goals. அவசர கால தேவைகள், கடனை அடைப்பது, புது கார் வாங்க வர்றது தான் ஷார்ட் டேர்ம் goals. நம்மளுடைய தேவைகளுக்கு ஏற்ப காலத்தின் அடிப்படையில் முதலீடுகள் இல்லாட்டி ஒரு சேமிப்பு பண்ணுறது தான் முதலீட்டு இலக்குகள். இதில் 3 பார்ட்ஸ் இருக்குது: long term goals, medium term goals, short term goals. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.